ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், என்ன பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு மூணு புள்ளி ஒன்று ஆறு. இப்போ கொஷின் பாருங்கள். X power four minus nine x square plus twenty equal zero சமன்பாட்டை தீர்க்க. அதாவது ஒரு சமன்பாடு கொடுத்துட்டாங்க, இதை வந்து சுருக்க சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஆனால் என்னென்னா வித்தியாசமாக எப்படியும் அவங்க எக்ஸ் ஸ்கொயர் கொடுப்பாங்க முன்னாடி, இங்கே வந்து எக்ஸ் பவர் ஃபோர், இங்கே எக்ஸ் ஸ்கொயர் கொடுத்துருக்காங்க. இந்த எக்ஸ் ஸ்கொயருக்கு மாற்றி இந்த சமன்பாடு நம்ம கண்டுபிடிக்க போகிறோம், சரிங்களா? வாங்க பார்க்கலாம். பாருங்கள், கொஷினுக்கு கொடுத்த சமன்பாடு நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போது இங்கே வந்து ஸ்கொயரில் வரணும், இங்கே எக்ஸில் வரணும். அப்போ என்ன பண்ணலாம்னா பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் ஒய்னு எடுத்துக்கலாம், சரிங்களா? இப்போ இந்த எக்ஸ் பவர் ஃபோரில் எத்தனை எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது? ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. இதை வந்து எக்ஸ் ஸ்கொயர் பவர் ஸ்கொயர், இப்போ ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, இதுதான் பிரித்து எழுதியிருக்கோம். அப்போ இந்த டைம் இதை அப்ளை பண்ணாமல் பார்த்தீங்கன்னா இங்கே y square minus nine x ஸ்கொயருக்கு பதிலாக y plus twenty equal zero அப்படின்னு கிடைக்கும், சரிங்களா? இப்போ இதை காரணிப்படுத்துறது ரொம்ப ஈஸி. இப்போ இங்கே ஒன்று இன்ட்டு இருபது இருக்குது, இப்போ இருபது போட்டுக்கலாம். இங்கே மைனஸ் ஒன்பது இருக்குது. அப்போது பெருக்கும் போது இருபது கிடைக்கணும், கூட்டினாலோ கழிச்சாலோ மைனஸ் ஒன்பது வரணும். அப்போது ஐநாங் இருபது, சரிங்களா? அப்போது மைனஸ் பண்ணும்போது மைனஸ் அஞ்சு இன்ட்டு மைனஸ் நாலு, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிரும், அஞ்சு இன்ட்டு நாலு இருபது. இங்கே மைனஸ் அஞ்சு இருக்குது, மைனஸ் நாலு இருக்குது, குறி ஒரே மாதிரி இருக்கிறதுலாம் கூட்டிக்கலாம், மைனஸ் ஒம்பது கிடச்சிருச்சிங்களா? அப்போது ஒய் மைனஸ் அஞ்சு இன்ட்டு ஒய் மைனஸ் நாலு ஈக்குவல் ஜீரோ, ஓகேங்களா? இப்போ ஒய் மைனஸ் அஞ்சு ஈக்குவல் ஜீரோ, ஒய் மைனஸ் நாலு ஈக்குவல் ஜீரோ. அப்போது ஒய் ஈக்குவல் இங்கே மைனஸில் இருக்கிறது ஈக்குவல் போகும்போது ப்ளஸில் வரும், ப்ளஸ் அஞ்சு. இப்போ ஒய் ஈக்குவல் மைனஸ் நாலு. இப்போ எக்ஸ் ஸ்கொயருக்கு பதிலாக தானே நாங்கள் ஒய் அப்ளை பண்ணியிருக்கோம். மறுபடியும் இப்போ ஒய்ன்ற இடத்துல வந்து எக்ஸ் ஸ்கொயர் போட்டுக்கலாம். ஏன்னா எக்ஸ் ஸ்கொயருக்கு பதிலாக ஒய் போட்டு போட்டோம், மறுபடியும் ஒய்க்கு பதிலாக எக்ஸ் ஸ்கொயர் போட போகிறோம். இப்போ எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் அஞ்சு comma y sorry x square equal நாலு. நமக்கு தேவை எக்ஸ்னோட வேல்யூ நமக்கு நமக்கு வேணும். அப்போ என்ன பண்ணலாம், இந்த ஸ்கொயரை ஈக்குவலுக்கு இந்த பக்கம் அமைச்சிடலாம். இந்த ஸ்கொயராக்கிறது இந்த பக்கம் வரும்போது ரூட்டாக வரும். எக்ஸ் ஈக்குவல் ரூட் அஞ்சு கமா எக்ஸ் ஈக்குவல் ரூட் நாலு. இந்த ரூட் வந்து ப்ளஸ்ஸாக இருக்குமா மைனஸாக இருக்குமான்றது நமக்கு தெரியாது. அப்போது ப்ளஸ் ஆர் மைனஸ், ப்ளஸ்ஸாகவும் இருக்கலாம் மைனஸாகவும் இருக்கலாம், சரிங்களா? அப்போது ஃபைனல் ஆன்சர் பார்த்தீங்கன்னா எக்ஸ்னோட மதிப்பு x equal plus or minus root அஞ்சு ப்ளஸ் ஆர் மைனஸ் ரூட் நாலு. இதை நீங்கள் இப்படியும் எழுதிக்கலாம். அப்படி இல்லைன்னா எக்ஸ்னுடைய மதிப்புன்னு கொடுத்து ப்ளஸ் ரூட் அஞ்சு கமா மைனஸ் ரூட் அஞ்சு ப்ளஸ் ரூட் நாலு கமா மைனஸ் ரூட் நாலு அப்படின்னு எழுதிக்கலாம், சரிங்களா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.